அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவை நெருக்கும் கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளை கேட்டு திமுகவிடம் தொல்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறி வருகிறது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் திமுக மிகப்பெரிய கூட்டணி பலத்தோடு இருந்து வருகிறது. கடந்த பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் இருந்து, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த கூட்டணியில்தான் அங்கம் வகித்து வருகின்றன. சமீபத்தில் பேட்டியளித்த ஓபிஎஸ் கூட திமுக கூட்டணி கட்சிகளின் பலம்தான் அவர்களது வெற்றிக்கு காரணமாக அமைகிறது. திமுகவின் தலைவர் முக.ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி கட்சிகளை லாவகமாக கையாண்டு கூட்டணியை மிக சிறப்பாக பேணி வருகிறார். மேலும் திமுகவின் தொடர் வெற்றிக்கு காரணமாகவும் இது அமைந்து விடுகிறது என கூறினார். மேலும் வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என நான் கூறவில்லை, மக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என பதிலளித்திருந்தார். இவை அனைத்தும் திமுகவிற்கு வலு சேர்க்கும் வகையில் இருந்தாலும் கூட திமுக வரும் தேர்தலில் எப்படி கூட்டணி கட்சிகளை கையாளும் என்பதில் மிகப்பெரிய சிக்கலே இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காரணம், திமுக கூட்டணியில் தற்பொழுது வரையிலும் பதினெட்டு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் விடுதலை கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எர்ணாவூர் நாராயணனின் கட்சி, பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகள் அனைத்துமே இந்த முறை தங்களுக்கு அதிக இடங்களை வழங்க வேண்டும் என தொடர்ச்சியாக உரிமை குரல் எழுப்பி வருகின்றன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, நாங்கள் ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஆட்சி செய்த கட்சியாக இருந்தோம். கடந்த தேர்தலில் எங்களுக்கு இருபத்தைந்து தொகுதிகளைத்தான் விட்டு கொடுத்திருந்தீர்கள். ஆனால் இந்த முறை எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். ஆனால் நாற்பது தொகுதிகளை திமுக தராது. வேண்டுமென்றால் ஒரு ஐந்து தொகுதிகளை அதிகமாக வழங்கலாம். அதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை பத்து தொகுதிகளுக்கு மேல் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இழக்காது. எனவே கூடுதலாக ஒன்று இரண்டு தொகுதிகளை வழங்கி ஆறிலிருந்து எட்டு தொகுதிகளாக அவர்களுக்கு வழங்கலாம். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக என்ற மூன்று கட்சிகளுக்கும் கடந்த முறை ஆறு ஆறு தொகுதிகளை ஒதுக்கி இருந்தார்கள். மேலும் மதிமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மதிமுக தங்களது சொந்த சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கடந்த முறை ஒதுக்கியது போன்று இந்த முறை ஆறு தொகுதிகளை ஒதுக்கினால் நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் என தொடர்ந்து அடம்பிடித்து வருகிறார்கள். இருப்பினும் கூட்டணி கட்சிகள் அதிகமாக இருப்பதால் இந்த கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் வழங்குவதில் சிக்கல் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஐயுஎம்எல் கட்சிக்கு கடந்த முறை மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறையும் மூன்று தொகுதிகள் வழங்கலாம். ஆனால் அவர்கள் ஐந்து தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். வேண்டுமென்றால் ஒரு தொகுதி அதிகமாக வழங்கலாம். கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு கடந்த முறை இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டு தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறையும் அதே இரண்டு தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் விடுதலை கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை கட்சி என இந்த கட்சிகள் தலா இரண்டு இரண்டு தொகுதிகளை கேட்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒரு தொகுதிகளுக்கு மேல் வழங்க முடியாத நிலையில் திமுக இருந்து வருகிறது. மேலும் மக்கள் நீதி மய்யம் பத்து தொகுதிகளுக்கு மேல் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் மக்கள் நீதி மையத்திற்கு அவ்வளவு தொகுதிகளை வழங்க திமுக முன்வராது என்று கூறப்பட்டு வருகிறது. வேண்டுமென்றால் நான்கிலிருந்து ஐந்து தொகுதிகளை வழங்குவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கட்சிகள் இருப்பதோடு தேமுதிக, ராமதாஸ் அணி போன்றவையும் தொடர்ந்து திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருவேளை தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு ஆறிலிருந்து எட்டு தொகுதிகள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று ராமதாஸ் அணிக்கும் எட்டு தொகுதிகள் எட்டு தொகுதிகள் தான் வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இப்படி இவர்களும் வரும்பொழுது ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிக தொகுதிகளை எப்படி வழங்க முடியும் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. எனவே இந்த தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளை கையாள்வதில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்ளும் என்று கூறப்படுகிறது. நன்றி.